வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், உங்கள்லேயும் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்குதோ இல்லையோ எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது இல்லைன்னா உலகமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். என்னடா இவ்வளோ பில்டப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு. சாப்பாடை பற்றி தான் பேச போகிறேன் நான் இன்றைக்கி. அதனால தான் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து சாப்பாடு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசித்து ருசித்து சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெஜிடேரியன் ஃபுட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். வெஜ்ஜு ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் எப்போவுமே. அதனால் எனக்கு பிடிச்சது வெஜிடேரியன். அதுக்காக வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். உண்மையிலே மனுஷங்க அப்படிங்கிறவங்க வந்து நான் வெஜிடேரியன் இதுதான். அது என்ன சொல்கிறது, பிராணிகளா என்னவோ, நான் வெஜிடேரியன் பிராணிகளா என்னவோ சொல்லுவாங்களே, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அனிமல்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்களே. அது மாதிரி மனுஷங்க வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்க தான் ஆரம்ப காலத்தில் அதை தான் சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு படிச்சிருக்கோம் நிறைய. ஸோ அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்தில் வந்தது தான் இந்த வெஜிடேரியன். அது இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் காலம் மாற மாற நம்ம என்ன சாப்பிட்றது, எது சாப்பிட்றது, இதை சாப்பிட்றதா இதை சாப்பிடக்கூடாதா, ஆக்சுவலி எந்த ரீசனுக்காக இந்த வெஜிடேரியன் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத வந்து மறந்துட்டோம். நம்ம என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்கோம், அது எங்கெல்லாமோ போயிட்டுருக்கு. இருந்தாலும் நான் அதை பற்றி பேச வரல, நான் சாப்பாடை பற்றி தான் பேச வந்தேன். எங்கள் ஊரில் இருக்கிற சாப்பாடு, எனக்கு பிடிச்ச சாப்பாடு, அதை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் வந்தேன். உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்கும், உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நீ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ நான் வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடை பற்றி சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு அப்படின்னா வந்துட்டு தயிர் சாதம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து தயிர் சாதத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு அது வந்து ஒரு மாதிரியான டேஸ்ட்டு. இது என்னடா டேஸ்ட்டு அப்படி உப்பு சப்பு இல்லாமல் சாப்பிட்றது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து என்னோடய ஃபேவரட் ஃபுட்டு. அதுக்கும் தாண்டி வந்து நம்மளுக்கு வீட்டில் பிடிச்ச சாப்பாடு, இல்லை வெளியில் போய் சாப்பிட்றது பிடிச்ச சாப்பாடு அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு தான் வெரைட்டியாக பண்ணுவோம். திருநெல்வேலி பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான சாப்பாட்டு வகைகள்லாம் இருக்கும். எங்கள் வீட்டில் குறிப்பிடத்தகுந்து சொல்லணும் அப்படின்னா சொதி குழம்பு வந்து ரொம்ப வித்தியாசமாக ஒரு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சாப்பாடு. அதை உட்காந்து அப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்ணும். அதை எப்படி செய்வாங்க அப்படின்னா அந்த சொதி குழம்பு சிறுபருப்பு போட்டு பண்ணுவாங்க. சிறுபருப்பு, பச்சை காய்கறிகள்லாம் போடுவாங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அது என்னது முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு தேங்காய் பால்லேயே வந்து இது எல்லாத்தையும் வேக வச்சு கடைசியில் வந்து ஒரு கெட்டியான ஒரு தேங்காய் பாலை சேர்த்து எல்லாம் ஒரு மாதிரி பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு அதை வந்து கிண்டி விடுவாங்க. இது வந்து சொதி குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு சாப்பாடு. சைவ பிள்ளை வீட்டில் வந்துட்டு சொதி குழம்பு சாப்பாடு அப்படி சொதி குழம்பு விருந்துக்கே வந்து அங்கே வந்து ஒரு தனி மதிப்பு உண்டு. கல்யாண வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் கல்யாணத்துக்கு மறுநாள் மறு வீடு அப்படின்னு வைப்போம். அப்போது வந்துட்டு சொதி குழம்பு சாப்பாடு பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கு கண்டிப்பாக போடணும். இது வந்து ஒரு வழக்கமாக இருக்குது. ஸோ சைவ பிள்ளை வீட்டில் வந்துட்டு இது கண்டிப்பாக சொதி குழம்பு இல்லாத கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு குழம்பு இது. ஸோ இதுக்கு தொட்டுக்க என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி பச்சடி வைப்பாங்க. ஸோ இந்த தேங்காய் போட்டு செஞ்ச தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச அந்த சொதி குழம்புக்கு இஞ்சி பச்சடி தான் காம்பினேஷன். ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக அப்பளம் ஏதாவது நம்ம பொரிச்சிக்கலாம். அது இஞ்சி பச்சடி அப்படிங்கிறது இஞ்சி, புளி, அதில் கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் வந்துட்டு தாளித்து போடும்போது காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து போட்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வேக வைக்கிறது தான். அது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களாம் வந்து என்ன இவ்வளோ சாப்பாடு சாப்பிடுவோம், அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு. நீங்கள் எத்தனை பேர் அதை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எங்கள் வீட்டில் சில வந்து ஸ்பெஷலாக ஏதாவது செய்வோம். அந்த மாதிரி செய்யக்கூடிய உணவு வகைகளில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த சொதி குழம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. சொதி குழம்பு, இஞ்சி பச்சடி முடிஞ்சுது. சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும் சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உளுத்தம்பருப்பு சாதம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தோலோடு இருக்கக்கூடிய கருப்புளுந்துன்னு சொல்கிறாங்க இல்லையா இப்போது, அந்த மாதிரி தோல் தோலோடு இருக்கக்கூடிய எங்கள் ஊர்லலாம் வந்து தொலி உளுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தை சாதத்தில் போட்டு அதை சாதம் அரிசி கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் போட்டு வேக வச்சு அதுலேயே இப்போ வேக வைக்கும்போதே உப்பு கொஞ்சம் போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து என்ன அப்படின்னா இதுக்கு துவையல் தான் வைப்பாங்க. துவையல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இந்த உளுத்தப்பருப்பு சாதம் வந்து வைப்பாங்க. என்ன துவையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல் வைப்பாங்க. எள்ளு துவையலும் கொஞ்சம் வந்து தேங்காய் துவையலும் வைப்பாங்க. முன்னெல்லாம் வந்துட்டு அம்மியில் வந்து அரைக்கிற காலம்லாம் இருந்துச்சு நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது. இப்போல்லாம் வந்து எல்லாரும் வந்து எல்லாத்தையும் தூக்கி மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னா நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருது. ஸோ அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அந்த உளுத்தப்பருப்பு சாதத்தை வந்து கொஞ்சம் களி மாதிரி இருக்கும், அது நல்லா குழஞ்சு போய் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பிளேட்டில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் எள் துவையல் போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. ஒரு கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இதுக்கு தொட்டுக்க அப்பளம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்பளம் வச்சு நாங்கள் வந்து அதை வந்து சாப்பிடுவோம். அவ்வளோ வந்து தேவாமிர்தமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை உளுத்தம்பருப்பு சாதம் வச்சாங்கன்னா அன்றைக்கி வந்து வயிறு வந்து ஃபுல்லானா கூட இன்னும் ரெண்டு உருண்டை சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்டான ஒரு உணவு. அண்ட் அதே மாதிரி தேங்காய் துவையலும் அரைப்பாங்க, எள்ளு துவையலும் அரைப்பாங்க, தேவா தேங்காய் துவையலும் அரைப்பாங்க. எள்ளு வந்து போ ஃபஸ்ட்டு போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு துவையல் வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதே உளுத்தப்பருப்பு சாதத்தில் கொஞ்சம் மோர் ஊற்றி பிசைஞ்சு அதுக்கு தொட்டுக்க அந்த தேங்காய் துவையலை வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அவ்வளோ ஸ்பெஷல் சமையல்லாம் எதுவும் கிடையாது. இது ரெண்டு தான் வந்து மெயின். ஞாயிற்றுக்கிழமை பண்ணுற ஸ்பெஷல் சமையல் வந்து இதுதான் மெயினாக வந்து பண்ணுறது. அண்ட் இதை தவிர வந்து எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா வெஜ் மீல்ஸு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் கல்யாண வீட்டில் சாப்பிட்றது அப்படின்னா வந்துட்டு எங்கே வேணால் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா போதும், வெஜ்ஜு சாப்பாடுன்னா கண்டிப்பாக போயிடுவேன். போயிட்டு நல்லா சாப்பிட்ணும். சாப்பிட்டு அந்த அவியல் பொரியல் அதோடு வந்துட்டு சாம்பார் வந்து ஊற்றி சாப்பிடும்போது, அதாவது கல்யாண வீட்டில் இருக்கிற சாம்பாருக்கு வந்து டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஐயோ இது சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஆனால் பந்தியில் நம்மளை சீக்கிரம் பற்றி விட்ருவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் தான் சாப்பிட முடியும், ரசித்து ருசிலாம் வீட்டில் சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிட முடியாது. ஸோ அது வந்து அதுலேயும் வந்துட்டு பொரியலில் வந்து மிக்சடாக போட்டிருப்பாங்க இல்லையா, கோஸ் பொரியல், கோஸ்லேயே வந்துட்டு கேரட் போட்டு பட்டாணி போட்டு இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் சிறுபருப்பும் போட்டு அது ஒரு மாதிரி ஒரு பொரியல் பண்ணுவாங்க. அது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அது வந்து சான்ஸே இல்லை. அது எங்கே வச்சாலும் ஃபஸ்ட்டு அந்த பொரியலை தான் நான் காலி பண்ணுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சாப்பாடை ரசித்து ருசித்து சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு எதுக்கோ வந்து பதினாறு வகையில் வந்து பொரியல்லாம் பண்ணுவாங்க. என்றைக்கு பண்ணுவாங்கன்னு நான் மறந்துட்டேன். என்றைக்கு பண்ணுவாங்க ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் வந்துட்டு ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பதினாறு வகையான பொ பொரியல் இதெல்லாம் வைப்பாங்க. அதாவது எல்லா டேஸ்ட்டும் வர மாதிரி பொரியலெல்லாம் வைப்பாங்க. அதில் பாகற்காய் பொரியலும் இருக்கும், அண்டு மித்த எல்லாமே இருக்கும். அந்த துவர்ப்புக்கு வந்து வாழைப்பூ அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு நாள் சமையல் பண்ணுவாங்க. அது என்றைக்கு பண்ணுவாங்கன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இலையில எல்லா காய்கறியும் பரிமாறப்பட்டிருக்கும். எங்கள் வீட்டிலேயே வந்துட்டு அந்த இலைய வந்து க்ளீனாக சாப்பிட்டு காலி பண்ணுற ஒரே ஆள் நான் தான். ஸோ எல்லா காய்கறியும் சாப்பிடுவேன், பாகற்காய் முதற்கொண்டு வந்து சாப்பிடுவேன். இப்போல்லாம் வந்து பாகற்காய் என்ன செய்கிறோம், சும்மா வ வறுக்கிறோம் அவ்வளோதான். நம்ம பொரியல் எல்லாம் செய்கிறது கிடையாது. காரம் போட்டு வறுத்தா அது வேறு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அந் அந்த டேஸ்ட்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு. ஸோ நிறைய பேர் பாகற்காயெல்லாம் சாப்பிட்றது இல்லை. நான்லாம் அப்படி கிடையாது. இலையில என்ன வச்சாலும் சரி தான். இலை வந்து நான் சாப்பிட்டு எந்திரிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து இலை போடும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி க்ளீனாக வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் அதை கூட கிண்டல் பண்ணுவாங்க, இவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கே அடுத்து யாருன்னா சாப்பிட போகிறாங்களா இந்த இலையில அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இலையில வந்து அந்த கருவேப்பிலை இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் ஓரமாக ஒதுக்கி வச்சுருப்பேன். அது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இலை வந்து க்ளீனாக தொடச்சி சாப்பிட்ருப்பேன். அந்த அளவுக்கு சாப்பாட்டு பிரியை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏடா நான்வெஜ் ஐட்டம் ஒன்றும் கூட சொல்லலையே அப்படின்னு கேட்காதீங்க. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். முட்டை சாப்பிடுவேன். முட்டை எப்பயாச்சும் தோணுச்சுன்னா சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் சாப்பிடக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அது பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால சாப்பிட்றது இல்லை. அண்ட் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து வீடியோவில் வந்து நான் நிறைய பார்ப்பேன். செய்கிறது குக்கிங் வீடியோ வந்து பயங்கரமாக பார்ப்பேங்க. நம்ம தமிழ்நாடு வீடியோ மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா குக்கிங் வீடியோவும் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க. அதுக்கு வந்து வச்சு யூடியூப்ல எப்போ பாரு டைம் பாஸ் பண்ணணும்னா அதை தான் வச்சு பார்க்குறது. ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா நம்மளுக்கு அது என்னன்னே புரியாது. சில இதெல்லாம் வந்துட்டு பொரிப்பாங்க, சில பொரிச்சு அதில் ஏதாவது சாஸ்லாம் போட்டு நம்ம கொரியன் சமையல் சைனீஸ் சமையல்லாம் பார்த்தோம்னா என்ன தான் இவங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதே புரியாது. ஆனால் புரியாத அதை கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்துட்டு குக்கிங் சேனல் தான் நிறைய வந்து ஃபேமஸ் ஆகிட்டு வருது இல்லையா. ஸோ நாடுகள் இந்த நாட்டில் உள்ளது அந்த நாட்டில் உள்ளதுன்னு மாற்றி மாற்றி போட்டோன்னா வந்து நிறைய வியூஸும் போகும். அண்ட் அந்த வியூவர்ஸில் நானும் ஒருத்தி. ஏன்னா நிறைய எனக்கு ஃபுட்ஸு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வெரைட்டி ஃபுட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டே இருப்பேன். வீட்டிலலாம் கூட வந்துட்டு டிவியில் கூட யூடியூப்பில் அதை தான் போட்டு பார்ப்பேன். கொரியன் சமையல், சைனீஸ் சமையல் இதெல்லாம் போட்டு பார்த்துட்ருப்பேன். ஆனால் வந்து வீட்டில் கேட்பாங்க, நீ செய்யவும் மாட்டே சாப்பிடவும் மாட்டே, எதுக்கு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுக்கெல்லாம் எப்போவுமே நோ நோ சூடு நோ சொரணை அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். ஸோ சாப்பாடை பற்றி இன்றைக்கி நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதனால தான் சொன்னேன். உங்களுக்கும் வந்து என்னென்ன சாப்பாடு பிடிக்கும், என்னென்ன சாப்பாடு பிடிக்காது, இந்த சாப்பாடு வச்சா நான் வந்து எவ்வளோ வேணால் சாப்பிடுவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் முக்கியமாக வந்துட்டு பழைய சாதம் பழைய சாதம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னா உங்களில் எத்தனை பேர் நீங்கள் வந்து பழைய சாதத்தை காலையில் சாப்பிட விரும்புவீங்க? பிரேக்ஃபாஸ்ட்டு பழைய சாதம் இருந்தால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்கிறது எத்தனை பேர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. எனக்கு வந்து எப்போவுமே அப்படி தான், பழைய சாதம் இருந்தால் போதும். பழைய சாதம் அதுக்கு தொட்டுக்க வந்துட்டு வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பச்சை மிளகாய், இதை வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து புளி போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. புளியில் வெறுமே சின்ன வெங்காயம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாவும் பண்ணுவாங்க. புளியில் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு கொடுப்பாங்க. அதுவும் வந்துட்டு இந்த பழைய சாதமும் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் காம்பினேஷன் அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வேறு எந்த உணவும் கிடையாது அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க மறக்காமல். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச எந்த உணவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீட்டில் எது ரொம்ப ஃபேவரட்டாக உங்களுக்கு பிடிச்ச ச சமையல் சமைப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இதுதான் விசேஷமான சாப்பாடு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட சாப்பாடையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. எதுவுமே சொல்ல தோணலைன்னா கூட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஓகேவா? அண்ட் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேரும் பண்ணிவிடுங்க. பரவாயில்ல, தப்பு இல்லை, இந்த மாதிரி வீடியோஸ் கூட ஷேர் பண்ணலாம், ஓகேவா? ஸோ நான் எப்போவும் சொன்ன மாதிரி நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.